சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கஷ்டங்களை கொடுக்க தெரிஞ்ச எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என என் வேலைகளை பொறுத்து இருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகிறேன். உன் பிரச்சனைகளுக்கான விடியல்களை நோக்கி நீ தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன் பிரச்சனைகளுக்கான விடியல் கிடைக்கும். உன் சாயப்பாவாகிய நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் உருவாக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைப்பயிற்சியை செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் நன்கு உணர்வேன். நானே மறந்ததாகவும் நானே மருந்தாகவும் அதற்கு படைப்பாளியாகவும் இருக்கிறேன். நீ கேட்டதை விட உனக்கு மேலானதையே கிடைக்கப் போகிறது என்பதற்கு அத்தாட்சியாய் தான் இப்பொழுது உனக்கான சூழல் எல்லாம் மாறுகிறது. பனி போல் துன்பமும் கஷ்டமும் படிந்து என் வாழ்க்கையில் இருக்கிறதே என்ற உன் வலி எல்லாம் மாறி சூரிய கதிர் வெளிச்சம் தரப்போகிறது. எல்லாம் மாற்றி நல்லதே உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். அது என் கரங்களால் ஆசீர்வதித்து அதை நீ மகிழ்வோடு பெற்றுக்கொள்வாயாக. நீ கண்ணீர் விட்டது எல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு தான் நான் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நீ இப்படி அழுகும் அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லையே. உனக்கு தேவையில்லாததை தான் நான் அகற்றி உள்ளேன். இதை விட சிறந்ததை நான் உனக்கு தேர்ந்து செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு தான் நான் எடுத்த முடிவு என்பதை நீ கருத்தில் கொள். தனிமையை நான் போக்குகிறேன். நீ என் மீது கோபம் கொண்டு என்னிடம் பேசாமல் இருந்தால் நான் எப்படி அதை தாங்கிக் கொள்வேன்? அதனால்தான் உன் மீது கொண்ட பாசத்தால் தான் உனக்கான செயலை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன். என் குழந்தை என்னிடம் பேச வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இப்பொழுதாவது என்னை புரிந்து கொள் குழந்தையே. நான் உன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறேன். இனியும் என்னை நீ வருந்த வைக்காதே என்றும் பார்வை என் குழந்தைகளை மீதே இருக்கும். இதை நீ உணர்ந்து கொள்ளும் தருணம் வந்துவிட்டது. எனக்கான நாள் இன்னும் வரவில்லையே என்று நீ கேட்பது எனக்கு தெரிகிறது. அதற்கு நான் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது.
உன் வருத்தமும் வேதனையும் நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? உனக்கான தீர்வு நிரந்தர தீர்வாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் வழிவகுத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் தடையின்றி வாழ்வுன்றி வாழ்வாய், வாழப்போகிறாய். அதை நான் பார்த்து சந்தோஷப்பட போகிறேன். நான் இப்பொழுது என் மீது கொண்டுள்ள கோபம் விரைவில் அகலப் போகிறது. திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அதுவரை கொஞ்சம் பொறு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவையல்லவா? நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்து தடைப்பட்ட காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நிறைவேறி அரங்கேறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.